விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு 7ல் இருக்கார். அப்படி இருந்தாலே பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கவனம். கணவன் மனைவி உறவு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் வரவுகள் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிலே உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி பகவான் அவரும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் புதன், சூரிய பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் 8ல் இருக்கார். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, துரோகம் பண்ணுறவர்களாக தான் இருப்பார்கள். உங்களுடைய எண்ணங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சிந்தனைகளும் டிஃப்ரென்ஸாக இருக்கும். யாரையும் நம்பி எந்த காரியத்திலையும் இறங்காதீங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் டீல் பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. வீட்டு மாற்றம் பண்ணுறதா இருந்தாலும் அதில் நிறைய தடைகள், வீடு விற்கிறதா இருந்தாலும் தடைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அதிலே உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலுமே நார்மலாக தான் இந்த வாரம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இறை அருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. நான் 2 பிஸ்னஸ் பண்ணுறேன், 2 இடத்துல பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இல்லை. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனமாக இருங்க. இந்த வாரம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.